Welcome to Tamil Pattalam. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது TNPSC Group 4 2 2Aக்கான Tamil classes தான் பார்க்குறோம். அதுல இன்னைக்கு unit 7ல இலக்கியம் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும். அதுல நம்மளுக்கு எத்தனை கேள்விகள் கேட்கறாங்க? 15 கேள்விகள் கேட்கறாங்க. இது 10ஆம் வகுப்பு வரையிலான ஒரு பாட புத்தகங்களை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அகர முதலி தான் பார்க்க போறோம். அகர முதலி அப்படிங்கிறதுக்காக இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இது வந்து வரலாறு. ஒரு அகர முதலி எப்படி உருவாச்சு அப்படிங்கிறதுக்கான வரலாறு தான் என்ன பண்றோம் இன்னைக்கு நம்ம பாக்குறோம். அகர முதலிகள் எப்படி தோன்றுச்சு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும். அதுக்கப்புறம் தான் அகர வரிசை பிரகாரம் நம்ம படிச்சாதான் அதுல சொற்கள் அதுக்கான பொருள்கள் வந்து நிறைய இருக்கும். ஒரு சொல் பல பொருள், ஒரு சொல் இரு பொருள், ஒரு சொல்லுக்கு எண்ணற்ற பொருள் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதுக்கு அகர முதலி வந்து என்ன பண்ணிருக்கோம், நம்ம தற்கால தமிழ் சொல் அகராதி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ் எல்லாம் நம்மளுக்கு கேட்டு வந்துட்டு சொன்னாங்க. அதுக்குரிய பிடிஎஃப்பும் நம்மள்ட்ட வந்து என்ன பண்ணிருக்கோம் இருக்கு. அது நம்ம டெலகிராம்லையும் ஷேர் பண்ணிருக்கோம். ஸோ அந்த அகர முதலியும் படிக்கணும். இது ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய அகர முதலியினுடைய வரலாறு என்ன அப்படிங்கறது நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக இது வந்து என்ன இருக்கணும், ஜஸ்ட் ரீட் பண்றது இது நம்மளுக்கு நல்லது. அகரம் ஆதி இது ரெண்டும் சேர்ந்ததுதான் என்னது அகராதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அகரம் ஆதி, அதாவது அகரத்தை முதலாக கொண்ட பல பொருட்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அகரத்தை முதலா வச்சு நிறைய பொருட்கள் இருந்துச்சு அப்படின்னா அதுதான் என்னது அகராதி அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு தொகுத்து ஒரு விளக்கமா ஒரு நூலை குறிப்பிடுறாங்க அப்படிங்கிறப்போ அதுதான் என்னது அகராதி. அது இப்ப பேச்சு வழக்குலதான் அகர முதலி அப்படின்னு சொல்லிட்டு வழங்கப்படுது. தமிழ்ல அகர முதலிகள் வர்றப்பவே நிறைய பாதி அகர முதலிக்கு ஈக்குவலா ஒரு இடம் கொடுக்கணும் அப்படின்னா அது வந்து நம்ம நிகண்டுகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அகர முதலிகள் மாதிரியே தான் நிகண்டுகளும். அப்படி வந்த நிகண்டுகள்ல பழமையான நிகண்டா எது பார்க்கப்படுது அப்படின்னா சேந்தன் திவாகரம். சேந்தன் திவாகரம் ஆசிரியர் யாரு அப்படின்னா திவாகரர். சேந்தன் திவாகரத்தினுடைய ஆசிரியர் திவாகரர். பழமையானது எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதே மாதிரி நிகண்டுகள்ல தொடர்ந்து இதை தொடர்ந்து 25 நிகண்டுகள் தோன்றியிருக்கு அப்படின்னு இருக்காங்க. அதுல சிறப்பான நிகண்டா மண்டல புருடரினுடைய சூடாமணி நிகண்டு பார்க்கப்படுது. பழமையான நிகண்டுனா சேந்தன் திவாகரம் திவாகருடையது. சிறப்பானது அப்படின்னா மண்டல புருடருடைய சூடாமணி நிகண்டு. அதை வந்து என்ன பண்றாங்க சொல்றாங்க. அகர முதலி, இந்த அகராதிங்கிற வார்த்தை முத முதல்ல எதுல இடம் பெற்றிருக்கு அப்படின்னா அந்த அகர முதலியில திருமூலரினுடைய திருமந்திரம், அதுலதான் அகராதிங்கிற சொல்லு முத முதல்ல இடம் பெற்றிருக்கு. அப்படி பாத்தீங்க அப்படின்னா நிகண்டுகள்ல ஒன்றான அகராதி நிகண்டுலையும் இந்த சொல்லு அடைமொழியா வந்திருக்கு. எது? இந்த அகராதிங்கிற சொல்லு அடைமொழியா வந்திருக்கு. இதுதான் அகர முதலிகள் தோன்றுறதுக்கு ஒரு ஒரு திருப்பு முனை, ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா அந்த இது வந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுல முதல் எழுத்து மட்டும்தான் அகர வரிசையில இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் எழுத்து வந்து அகர வரிசையில ஆரம்பிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அகர முதலி தோன்றதுக்கு அடிப்படையானது திருமூலரினுடைய திருமந்திரம், அதுல அகராதிங்கிறது இடம்பெற்றிருக்கு. அது மாதிரி அகராதி நிகண்டு அதுலயும் அடைமொழியா அகராதி அப்படிங்கிறது இடம்பெற்றிருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அகர முதலி எது, முதல் அகர முதலி எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. முதல் அகர முதலி அதுதான் வீரமாமுனிவர் தொகுத்த சதுரகராதி. இதுதான் தமிழில் தோன்றிய முதல் அகர முதலி அப்படின்னு சொல்றாங்க. 1732, 1732லயே, ஏன்னா 600 பீரியட்ல தான் வீரமாமுனிவர் வருவார், பிறக்கிறாரு. அப்படிங்கிறப்போ 1732லயே என்ன பண்ணிட்டாரு, சதுரகராதியை வெளியிட்டிருக்காரு. அதுதான் தமிழில் தோன்றிய முதல் அகர முதலி. சதுர் அப்படின்னா என்னன்னு சொல்லணும். சதுர் அப்படின்னா 4. அப்ப அந்த 4 என்னென்ன அப்படின்னா பெயர், பொருள், தொகை, தொடை. இதெல்லாமே தனித்தனியா ஒரு ஒரு விளக்கமா கொடுத்திருக்காங்க. இதனுடைய பெயர் என்ன, பொருள் என்ன, அந்த தொகைகளா எப்படி வகுக்கப்படுது, அப்புறம் தொடைகளா எப்படி வந்து முறைப்படுத்தியிருக்காங்க அப்படி சொல்லிட்டு பொருள் விளக்கம் வந்து கொடுத்திருக்கிறது தான் என்னது, சதுரகராதி. இப்ப வீரமாமுனிவர் நிறைய அகர முதலிகள் உருவாக்கி இருக்காரு. நிறைய அகர முதலிகள் உருவாக்கி இருக்காரு. ஏன்னா இவர் லத்தீன் நாடு இல்லையா, அதனால நிறைய அகர முதலிகள் தமிழ் லத்தீன் அகராதி, லத்தீன் தமிழ் அகராதி, தமிழ் பிரெஞ்சு அகராதி, பிரெஞ்சு தமிழ் அகராதி, போர்ச்சுகீசிய லத்தீன் தமிழ் அகராதி, போர்ச்சுகீசிய லத்தீன் தமிழ் அகராதி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அகர முதலிகள் யார் உருவாக்கியிருக்காங்க, வீரமாமுனிவர் வந்து உருவாக்கியிருக்காரு. நம்ம நாடு மட்டும் இல்ல, தமிழ்ல மட்டும் நம்ம பயன்பட்டிருக்கோம். நம்ம பயன்பட்டுறது நம்மளுடைய நாட்டுக்காரங்களான இவங்களும் பயன்படணும் அப்படின்னு சொல்லிட்டு லத்தீன் மொழியில என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய அகர முதலிகள் வெளியிட்டிருக்காங்க. Tamil Latin, Latin Tamil, Tamil French, French Tamil, போர்ச்சுகீசிய லத்தீன் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு அகர முதலிகள் உருவாக்கி இருக்காரு. இது நம்மளுக்கு தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு அகர முதலி எப்ப வந்திருக்கு அப்படின்னு தெரியணும். தமிழ்ல தமிழ், ஏன்னா தமிழ் வார்த்தைகள்லயே நம்மளுக்கு நிறைய அதுக்கான பொருள் இருக்கும், அது தமிழ்லயே இருக்கும். அப்படிங்கிறப்போ அதுதான் தமிழ் தமிழ் அகராதி. இது லெவி பால்டிஸ் அப்படிங்கிறவரால இந்த தமிழ் தமிழ் அகராதி வெளியிடப்பட்டிருக்கு. அதே மாதிரியே தமிழ் சொல்லகராதி அப்படிங்கிறது யாழ்ப்பாணம் கதிரை வேலனாரால் வெளியிடப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் தமிழ் தமிழ் அகராதி அப்படிங்கிறது லெவி பால்டிஸ் வெளியிட்டிருக்காரு. அதே மாதிரி தமிழ் சொல்லகராதி அப்படிங்கிறத யாழ்ப்பாணம் கதிரை வேலனார் வெளியிட்டிருக்காரு. இதைத்தான் சங்க அகராதி அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் சொல் அகராதி என்னன்னு சொல்றாங்க, சங்க அகராதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா சொல்லு மூலமா நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னா சொல்லின் மூலம் தருதல், அப்புறம் மேற்கோள் அமைத்தல், சொல்லின் மூலம் தருதல், மேற்கோள்கள் அமைத்தல் அப்படின்னு சொல்லிட்டு இதுல மரபு வந்து பின்பற்றப்படுது தமிழ் சொல் அகராதியில. அதனாலதான் இதை அப்படி வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
இப்ப தமிழ் அகராதி ஒருத்தர் வெளியிடுறாரு, லெவிஸ் பால்டிஸ். தமிழ் சொல்லகராதி வெளியிடுறாரு, அதைத்தான் சங்க அகராதின்னு சொல்றாங்க. யாழ்ப்பாணம் கதிரைவேலனார் வெளியிடுறாரு. அதே மாதிரிதான் தமிழ் பேரகராதி அப்படின்னு சொல்லிட்டு வெளியிடுறாரு, குப்புசாமி வெளியிடுறாரு. தமிழ் பேரகராதி அப்படிங்கறத தொகுத்து வெளியிட்டவர் யாரு அப்படின்னா குப்புசாமி வெளியிடுறாரு. படங்களோட வரக்கூடியது, இந்த மாதிரி படங்கள் கொடுத்திருக்காங்க இல்லையா, இந்த படங்களோட வரக்கூடிய அகரமுதலிய வெளியிட்டவர் யாரு அப்படின்னா ராமநாதன் வெளியிடுவார். படங்களோடு கூடிய அகரமுதலி வந்து வெளியிட்டவர் ராமநாதன். அதாவது 20ஆம் நூற்றாண்டு இது தமிழ் அகராதி அப்படின்ற பெயரோட இந்த படங்களோட கூடிய ஒரு அகரமுதலி வெளியிடுறாங்க. அது 20ஆம் நூற்றாண்டுல தமிழ் அகராதி அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆகுது, வெளியிடப்படுது. அதே மாதிரி தமிழ் ஆங்கில பேரகராதி இதை யாரு தொகுத்து வெளியிட்டிருக்காங்கன்னா வின்சுலோ வெளியிட்டிருக்காரு. வின்சுலோ தமிழ் ஆங்கில பேரகராதி அப்படிங்கிறத வெளியிட்டிருக்காங்க. 1925 1925ல பவானந்தத்தினுடைய தற்கால தமிழ் சொல் அகராதி. இப்ப நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, தற்கால தமிழ் சொல் அகராதி அப்படிங்கறத படிக்கணும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது அப்படின்னா இது பவானந்தத்தினுடைய தற்கால தமிழ் சொல் அகராதி. 1937 மதுரை தமிழ் பேரகராதி. மதுரை தமிழ் பேரகராதியும் 1937ல தான் வெளிவந்திருக்கு. அதே மாதிரி சண்முகம் அப்படிங்கிறவரு, மு சண்முகம் அப்படிங்கிறவங்க தொகுத்த தமிழ் தமிழ் அகரமுதலி இது 1985ல தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனத்தால் வெளியிடப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனத்தால வெளியிடப்பட்டதுதான் தமிழ் தமிழ் அகரமுதலி 1985. இது யாரு தொகுத்திருக்காங்க அப்படின்னா சண்முகம் வந்து தொகுத்து வெளியிட்டிருக்காங்க. 20ஆம் நூற்றாண்டுல இப்போ 70s பார்த்தோம், 17 1700ன்னு பார்த்தோம், அப்புறம் 1900 இப்போ வந்து இந்த 20ஆம் நூற்றாண்டு வந்துருச்சப்போ அந்த 20ஆம் நூற்றாண்டுல வெளிவந்த மிகப்பெரிய அகர முதலி பெருசு அப்படின்னா அது சென்னை பல்கலைக்கழகம், சென்னை பல்கலைக்கழக அகராதி தான். சென்னை பல்கலைக்கழக அகராதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது 20ஆம் நூற்றாண்டுல வந்ததுனால ஒரு நன்கு ஒரு திட்டமிட்டு அமைக்கப்பட்ட ஒரு அகராதியா இது வந்து பார்க்கப்படுது இந்த அகர முதலி. இந்த அகர முதலி வந்து தமிழ் லெக்சிகன், தமிழ் லெக்சிகன் அப்படிங்கிற பெயர்ல 6 தொகுதியா வெளியிட்டிருக்காங்க. எது? இந்த சென்னை பல்கலைக்கழக அகராதி இருக்கு இல்லையா, அவங்க இத முறைப்படுத்தி நன்கு திட்டமிட்டு தமிழ் லெக்சிகன் அப்படிங்கிற ஒரு அகர முதலியா 6 தொகுதிகளா என்ன பண்றாங்க, வெளியிடுறாங்க. செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி, செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி.
இப்ப தேவநேய பாவாணர் செந்தமிழ் சொற்பிறப்பியல் அப்படின்னாவே நம்மளுக்கு தேவநேய பாவாணர் ஞாபகம் வந்துடணும். 1985ல செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகர முதலி அப்படின்னு சொல்லிட்டு முதல் தொகுதி வெளியிடுறாரு தேவநேய பாவாணர். நமக்கு தெரியும் தேவநேய பாவாணர் அப்படிங்கிறவரு சொற்பிறப்பியல், செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குனரா என்ன பண்ணியிருப்பாங்க, இருந்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க பதவி வந்து ஏத்திருப்பாங்க. 8/5/1974ல வந்து செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குனரா இருந்திருப்பாங்க. ஸோ அதனாலதான் இவங்க 1985ல தேவநேய பாவாணர் செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகர முதலி அப்படிங்கிறதுல முதல் தொகுதி வெளியிடுறாங்க. அதே மாதிரி ரெண்டாவது தொகுதி அப்படிங்கிறது 1993ல வெளியாகுது. 1993, 85ல ஃபர்ஸ்ட் தொகுதி வெளிவருது. இரண்டாம் தொகுதி 1993ல வந்து வெளியாகுது. இந்த சொல்லுல ஒவ்வொரு சொல்லுலையும் சொற்பிறப்பும் இனமொழி சொற்களுக்கான குறிப்பும் பதிப்பின் இறுதியில தரப்பட்டு விளக்கத்தோட, அதாவது படங்களை தந்த இரண்டாவது அகர முதலியா இது பார்க்கப்படுது. படங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வர்றது ராமநாதன் அவங்க வெளியிட்டதுதான் அகர முதலி படங்களோட வெளிவிடுது. அதுக்கப்புறமா படங்களோட வந்த இரண்டாவது அகர முதலி அப்படின்னா இந்த தேவநேய பாவாணரினுடைய செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகர முதலி. இதெல்லாம் அப்போ வந்து வெளியிட்ட அகர முதலிகள். அகர முதலி இப்போ பாத்தீங்க அப்படின்னா கணினி தான் ஃபுல்லா வந்து கம்ப்யூட்டரோட உதவியோட நிறைய அகர முதலிகள் வந்து வெளிவந்திருக்கு. அப்படி கணினி உதவியோட உருவாக்கப்பட்டு வெளிவந்த முதல் தமிழ் அகர முதலி கிரியாவினுடைய தற்கால தமிழகராதி. கிரியாவோட தற்கால தமிழகராதி இதுதான் விளக்க சொற்பொருளோடு வந்த முதல் அகர முதலி. விளக்க சொற்பொருளோடு வந்த முதல் அகர முதலி கிரியாவினுடைய தற்கால தமிழகராதி. இது நிறைய பதிப்பகங்கள் அகர முதலிகளை வெளியிட்டுட்டு வராங்க. கிரியாவினுடைய தற்கால தமிழகராதி. இந்த அகர முதலிகளினுடைய அடுத்த ஒரு கட்டம் அப்படின்னா, அதாவது அதுல அகர முதலியில வந்து நம்மளுக்கு தெரியும் ஒரு சொல்லு இருக்கும், அதுக்குரிய பொருள் வந்து கொடுத்திருப்பாங்க. அது என்னென்ன பொருள்ல வழங்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாங்க, கொடுத்திருப்பாங்க. ஒரு ஒரு ஆவரிசையில இருந்து ஆரம்பிச்சு என்ன பண்ணிருப்பாங்க, கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரி அந்த பெயர்கள் வந்து இலக்கியங்கள்ல எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? இலக்கியங்கள்ல அந்த பெயர்கள் எப்படி இருக்கு, அது எப்படி கதைகள் மூலமா அது வந்திருக்கு, அதனுடைய வரலாறு என்ன, பழக்க வழக்கங்கள்லாம் என்ன, அந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தோன்றினவைகள் தான் கலை களஞ்சியங்கள். இதுக்கு அடுத்ததா இந்த மாதிரி டீட்டெயிலா நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றப்போ அதை படிக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் அந்த விளைவா தோன்றுனதுதான் என்னன்னு சொல்றாங்க, கலைக்களஞ்சியம். அப்படி தமிழ்ல கலைக்களஞ்சியங்களின் முன்னோடி அப்படின்னு பார்க்கப்படுறதுதான் என்னது, அபிதான கோஷம். அபிதான கோஷம் இது வந்து இலக்கிய புராண இதிகாச செய்திகள், இலக்கிய புராண செய்திகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்த ஒரு இலக்கிய களஞ்சியம் தான் இது. 1902 அபிதான கோஷம் தமிழ் கலைக்களஞ்சியங்களின் முன்னோடி 1902ல வெளிவந்திருக்கு. அபிதான சிந்தாமணி, அபிதான சிந்தாமணி அது வந்து அதுக்கப்புறமா வந்த இலக்கிய செய்தி தான். இப்ப இது வந்து இலக்கியம், புராணம், அபிதான கோஷம். அபிதான சிந்தாமணி அப்படிங்கிறது அந்த இலக்கிய செய்தியோட அறிவியல் துறை பொருளையும் சேர்த்து முதன் முதலா விளக்கமா கொடுக்குறாங்க அப்படின்னா அது 1934. இதை யாரு தொகுத்து வெளியிட்டிருக்காங்க? சிங்காரவேலனார் தொகுத்து வெளியிட்டிருக்காரு. சிங்காரவேலனார் அபிதான சிந்தாமணி அப்படிங்கிற இலக்கிய செய்திகளோட அறிவியல் துறை பொருளையும் சேர்த்து 1934ல வெளியிட்டிருக்காங்க. முதல் கலைக்களஞ்சியம் தமிழ் வளர்ச்சி கழகம் முறையான ஒரு முதல் கலைக்களஞ்சியத்தை 10 தொகுதியா வெளியிட்டிருப்பாங்க. 10 தொகுதிகளா இது என்ன ஆகும் அப்படின்னா வெளிவந்திருக்கும். குழந்தைகள் கலைக்களஞ்சியம், அதே மாதிரி நாடகங்களினுடைய கலைக்களஞ்சியம், இஸ்லாமிய கலைக்களஞ்சியம் அப்படின்னு அதுக்கப்புறம் நிறைய கலைக்களஞ்சியங்களை இந்த கழகங்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தமிழ் வளர்ச்சி கழகம் வெளியிட்டிருக்காங்க. கலைச்சொல் அகரமுதலி, கலைச்சொல் அகரமுதலி அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த கலைக்களஞ்சியத்தை தொடர்ந்து துறை சார்ந்த புதுசு புதுசா சொற்களுக்கு ஒரு ஒரு துறை இப்ப நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, நம்மளுக்கு கலைச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுக்கு சிலபஸ்ல கொடுத்துருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் கலைச்சொல். அந்த கலைச்சொல் அப்படிங்கிறப்போ இதுல கொடுத்துருக்காங்க பாருங்க, கலைச்சொற்கள் அப்படிங்கிறதுல பல்துறை சார்ந்த கலைச்சொல் அப்படின்னு ஒரு ஒரு துறை கொடுத்துருக்காங்க. அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மை, இந்த மாதிரி சட்டம், புவியியல், தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம் அப்படின்னு பல்துறை சார்ந்த கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். சர்ச் என்ஜின், தேடுபொறி, வலசை, மைக்ரேஷன், ஒவ்வாமை, அலர்ஜி, மரபணு, ஜீன், கடல்மை, நாட்டிக்கல்மை, இந்த மாதிரி துறை சார்ந்து இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பொது அறிவு, உளவியல், புவியியல், புள்ளியியல், வரலாறு, வானவியல், இந்த மாதிரி அகர முதலிகள்லாம் எப்ப வெளிவந்திருக்கு? 1960ல தொகுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி அறிவியல் சார்ந்த துறைவாரியான ஒரு கலைச்சொல் அகர முதலிய தொகுத்து வெளியிட்டவர் தான் மணவை முஸ்தபா. மணவை முஸ்தபா தான் என்ன பண்ணியிருக்காரு, இந்த ஒரு ஒரு துறை சார்ந்த கலைச்சொல் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வெளியிட்டவர் 1960லயே மணவை முஸ்தபா வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவியல் கலைச்சொல் களஞ்சியம் 1991ல வெளியிட்டிருக்காங்க. இது தமிழ் கலைச்சொல்லோடு விளக்க சொற்பொருளும் கொடுத்திருக்காங்க. இந்த தமிழ் அகரமுதலி வளர்ச்சியை இது அடுத்தடுத்து நம்ம வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கோம். மொழிகள் சார்ந்த விஷயங்களை நம்ம பழைய விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கணும், இது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்ப என்ன பண்ணியிருக்கோம், நம்ம இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ல இதை சேர்த்திருக்காங்க. ஸோ தேடணும், நம்ம தேடி தேடி படிக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதனால மொழி வந்து என்ன ஆகுது, வளர்ச்சி அடையுது. ஒரு ஒரு துறைகள்லையும் நம்மளுக்கு மொழி வளர்ச்சி அடையுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இது வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
காலங்கள் மாறும்போது காலந்தோறும் சொற்பொருளினுடைய மாற்றங்கள் அகர முதலிகள்ல பதிவு செஞ்சுட்டே சீர்மைப்படுத்திட்டே வர்றது ஒரு மொழி வளர்ச்சிக்கு உதவுது. அது மூலமா மக்கள் பண்டைய இலக்கண இலக்கியங்களினுடைய சொல்வளம், பொருள் ஆழம் இதெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்குவாங்க. வித்தியாச வித்தியாசமான வார்த்தைகளா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிக்குவாங்க, ஓ இதுக்கு இப்படியெல்லாம் வார்த்தை இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம கொஸ்டின்ஸை வந்து சர்ச் பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி தேடி தேடி படிக்கும்போது இது இன்னும் தெளிவா இருக்கும். ஏன்னா பாரதிதாசன் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படிங்கிறப்போ, அகர முதலி ஒன்றை நாளும் நீ படித்து வருவாய், அப்போ நிகரில்லாத சொற்கள் நினைவில் நன்கு பெறுவாய் அப்படின்னு. நல்லா நிறைய சொற்கள் அப்படிங்கிறப்போ அதை நிறைய நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க, தெரிஞ்சுக்குவீங்க. சோ அதனால தேடி தேடி என்ன பண்ணிக்குவீங்க, படிச்சுக்குவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அகர முதலியினுடைய வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பார்த்திருக்கோம். இதே மாதிரியே ஒரு ஒரு வீடியோவும் நம்ம ஒரு ஒரு கிளாஸஸும் நம்ம பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். unit 7 அப்படிங்கிறப்போ அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் அடுத்தடுத்த டாபிக் வந்து என்ன பண்ணணும், நம்ம கிளியர் பண்ணணும். எக்ஸாம் போற வரைக்குமே வாட்ச் பண்ணுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.